ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. நாங்கள் இன்றைக்கு ஸ்காப்ருக்கு போக போகிறோம். என்னவென்றால் ஸ்காப்ருவில் இன்றைக்கு வந்து கொத்து ஃபெஸ்ட் நடக்குது. மூன்று விதமான ஃபெஸ்ட் நடக்குது. மெடோவில்ல மார்னிங் சைட் அண்ட் ஃபின்ச், ஸ்காபரோவில் கொத்து ரோட்டு ஃபெஸ்ட். எதுக்கு போகிறோமோ தெரியாது. மூன்றில் மூன்றுக்கும் போக கட்டாது, ஒன்றுக்குமே ஒன்றுக்கு கட்டாயம் போவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் இப்போ காரில் ஏற போகிறோம். பின்பு வாரவற்றை வீடியோவில் போடுவேன். Okay friends, bye.
Hello friends, நாங்கள் இப்பொழுது வந்து சேர்ந்து விட்டோம். எங்கண்டா முதலாவது வந்திருக்கிறோம் டேஸ்ட் ஆஃப் தமிழ். இந்த இடத்துக்கு தான் முதலாவது கொண்டாட்டமாக பார்க்க வந்திருக்கிறோம். பாருங்கள், நாங்கள் காரால் இறங்கி கொண்டு அந்த இடத்தை நோக்கி போய்க்கொண்டிருக்கிறோம். பாருங்கோ, மக்களெல்லாம் போய்க்கொண்டிருக்கிறாங்க. கார்களை நிப்பாட்டி விட்டு எல்லோரும் விறுவிறுப்பாக போய்க்கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த முறை காருக்கு அவங்க பணம் அறவிடவில்லை. சென்ற முறை எங்களிடம் ஒரு காருக்கு டென் டாலர்ஸ் பத்து ரூபா அறவிட்டார்கள். இந்த முறை பத்து ரூபா அறவிடவில்லை. அது நல்லதாக போயிட்டு பத்து ரூபாவுக்கு வேறு பொருட்களை நாங்கள் வாங்கியிருக்கலாம், நல்லது. மற்றபடி பாருங்கோ, எல்லா ஜனங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக போய்க்கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் அந்த இடத்திற்கு போய் சேரவில்லை. ஆட்கள் வரிசையாக நின்று கொண்டு இருக்கிறார்கள். பாருங்கோ, நாங்கள் போன உடனே உடுப்பு கடைக்குத்தான் வந்து சேர்ந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், உடுப்பு கடை என்றால் பெண்கள் மிகவும் மிகவும் விருப்பமான உடுப்புகளையும் நகை நட்டுகளையும் கூடுதலாக வாங்குவார்கள். கூடுதலாக பெண்கள் முழுக்க அந்த இடத்தையே சுற்றி கொண்டிருந்தார்கள். உடுப்பு சாவடிகள், மற்றது உணவு சாவடிகள், மற்றது இதுகள் ட்ரிங்க்ஸ் ட்ரிங்க்ஸ் என்று குடி அந்த கூல்
Cool drinks.
Cool ட்ரிங்க்ஸுகள், அப்படி நிறைய இதுகள் இருந்தது வந்து. ஆனால் ஐஸ்கிரீம் வேனுகள் வந்திருந்தது. மற்றது கூட பாப்புலரான இது என்னென்று சொன்னால் லிங்கம் கூல்பார். அதில் ஐஸ்கிரீம் எல்லோரும் விரும்பி குடிக்கு குடிக்கிறவங்கள் அவங்கள். அப்படி பாருங்கள், சன கூட்டங்களை எல்லாம் பாருங்கோ, கூட்டம் கூட்டமாக போய் என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் எல்லோரும். பாருங்கோ பாருங்கோ. மற்றது வேறு என்ன செய்திருந்தாங்கள் என்று சொன்னால், சின்ன ஆக்களுக்கு, சின்ன கிட்ஸுக்காக ரைட்ஸுகள் எல்லாம் ஒரு சைடில் அந்த ரைட்ஸுகள் எல்லாம் போட்டிருந்தார்கள். அவர்களெல்லாம் பிள்ளைகளுக்கு அதை பார்த்தோன்னே மிகவும் ஆனந்தம். அவங்க தங்களோட பாட்டுக்கு விளையாடி என்ஜாய் பண்ணி கொண்டு இருந்தார்கள் சிறார்கள். ஒவ்வொரு ஆக்களுக்கு ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட். லேடிஸ் உடுப்பு ஆபரணங்கடை, சின்ன ஆக்கள் வந்து தங்கட விளையாட்டு, சிலர் வந்து மியூசிக் ஷோ நடந்தது. என்ன சிங்கர் எல்லாம் வந்து பாட்டு பாடினார்கள். முக்கியமாக மலேசியம் வாசுதேவர் மகனோ பேரனோ தெரியாது, ஒரு ஆள் வந்து பாட்டு பாடினாங்கள். பாருங்க எப்படி இருக்குண்டு. இது வந்து எப்போ நடந்ததுண்டா, எட்டு மார்னிங் மார்னிங் சைட் அண்ட் ஃபிஞ்சுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம் டேஸ்ட் ஆஃப் தமிழுக்கு. அதில் வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னால் மியூசிக் ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருக்கு. அங்கே பாருங்க வந்து அது மியூசிக் ப்ரோக்ராம் அந்த சைடில் அநேகமானாக்கள் லைனில் நின்று எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். வந்து இந்த இது உடுப்பு கடையிலெல்லாம் உடுப்பில் இன்ட்ரெஸ்டானாக்கள் எல்லாம் உடுப்பு கடையிலே நிற்கிறார்கள். நான் அந்த உடுப்புகள் எல்லாம் பார்த்து எடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் உடுப்பு வாங்கலை, பார்த்து எந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற உடுப்புகள் அங்கே இல்லை. ஆனால் எல்லாம் வடிவாக பார்த்தேன் நான் தான், ஆனால் வாங்க இல்லை உடுப்பு. ம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த பக்கத்தில் நிற்கிறாங்க, அவங்களெல்லாம் உடுப்புகள் வாங்கினாங்க. பாருங்க என்ன நடக்குதுண்டு. வர்த்தக சாவடிகள், நிறைய வர்த்தக சாவடிகள் இருந்தது. வந்து ரோலுகள் ஒவ்வொரு வர்த்தக சாவடிகளிலும் கொத்து ரொட்டிகள் செப்பரேட்டாக, கபாப் கபாப் என்ன ஸ்வர்மா ஸ்வர்மா அதுகள் இதுகள் எல்லாமே இருந்தது. வந்து தோசை கடைகள், அப்பக்கடைகள் ரெண்டு பலவிதமான கடைகள் வந்து கோப்பி கோபிக்கு செப்பரேட்டாக, மற்றது வந்து ஏதோ கிழங்குகள் எல்லாம் அவிச்சு கொடுத்துருந்தாங்க. ஒரு இதுக்குள்ளே போட்டு ஒரு சின்ன குட்டி கண்டெய்னரில் கிழங்கு அவிச்சு சம்பளம் போட்டு கொடு வச்சுருந்தாங்க. மேங்கோ வச்சுருந்தாங்க, மேங்கோ வெட்டி உரைப்புகள்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. மற்றது கோன்ஸ் கோன் அந்த சோளங்கள் எல்லாம் பாபக்யூ மாதிரி போட்டு அதில் மேலே வந்து பட்டர் எல்லாம் போட்டு அதுக்கு மேலே வந்து பெப்பர் அண்ட் சில்லி ஏதோ சில்லி பவுடர் ஏதோலாம் போட்டு அப்படி விதம் விதமான எங்கட பண் ஏதண்டான பண்டை காலத்து உணவுகள் எல்லாம் இந்த நேரத்திலே ஞாபகத்துக்கு வந்தது. இங்கே பாருங்க, இது நகைக்கடை, நகை என்று சொல்லி இமிட்டேஷன் நகை. ஆனால் பெண்கள் இதை விரும்பி வாங்குவாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்களில் கூடுதலாக பெண்கள் வந்து நகை இருந்தாலும் நகைகளை போட மாட்டார்கள். என்ற களவுகள் கூட என்றபடியினால பாருங்கள், இந்த ப்ளவுஸுகள் எல்லாம் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறண்டாலே ஒரு தேர்ட்டி ஃபைவ் டாலர்ஸுக்கு தான் உண்மையாக நான் தைக்கிறேன். வந்து நான் தைக்கிறதில்ல, ஆக்கள்கிட்ட கொடுத்து தைக்க தைக்கிறேன் நான். இப்போ வந்து பார்த்து இந்த ப்ளவுஸ் எல்லாம் நல்ல ப்ளவுசஸ் எல்லாம் இருந்தது. ஆரி ஒர்க் ப்ளவுஸ், இந்த ப்ளவுஸை பார்த்தா ஃபுல் ஒர்க், இது டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் எல்லாம், இது வெரி சீப் வந்து. இப்படி என்று நல்ல சா இதுகள் எல்லாம் இப்போ உண்மையாக இன்ட்ரெஸ்டானாக்கள் வாங்கலாம் இதெல்லாம் வந்து.
பாருங்க பாருங்க, ஒவ்வொரு ஆட்களும் தங்கள் தங்களுக்கு இன்ட்ரெஸ்டான இடத்துல போய் ஒவ்வொரு ஆளும் போயிருந்துடுவாங்க. மியூசிக் இன்ட்ரெஸ்டான ஆட்கள் கொண்டு ஃபோல்டிங் ஃபோல்டிங் சேரை கொண்டு போய் அங்கே வைத்து விட்டு உடனே அந்த மியூசிக் ப்ரோக்ராமில் ரசித்து கொண்டிருப்பார்கள். உணவில் ரசிக்கிறார்கள், உணவை வாங்கி கொண்டு அதில் என்ஜாய் பண்ணுவாங்க. உலகிலே இவ்வளோ விதம் அவர் ஒரு அவர் ஷாண்ட் இதுவும் போட்டிருந்தாங்க, சின்ன ஒரு சாவடி மாதிரி என்று சொல்லி. அதான் பக்கத்தில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் உடுப்பு கடை, உடுப்பு சாவடி கடைகள் நிறைய சின்ன சின்ன குட்டி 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 கூடாரங்கள் எல்லாம் பார்க்க ஒரு நல்ல அழகாக தான் இருந்தது. வந்து உடுப்புகளும் இந்த நாட்களில் உங்களுக்கு தெரியும், இந்த ஆகஸ்ட் மாதம் முடியுது. முடிஞ்ச முடிகிறபடியினால் குளிர்காலம் தொடங்குகிறது. சமர் முடிந்து குளிர்காலம் தொடங்குகிறது. ஆனபடியினால் எல்லா உடுப்புகளும் கூடுதலாக இந்த நாட்களிலே கிளியரன்ஸ் சேலில் போடுவார்கள். கூடுதலாக நல்ல சீப்பாக வாங்கலாம். சிலர் இதை வாங்கி வைத்து நெக்ஸ்ட் சம்மருக்கு போடுவினோம். அப்படித்தான் வழக்கமாக நடக்கிற விஷயம் இது. எங்கே சீப்போ அங்கே தான் யாருன்னா கூடுதலாக வாங்குவாங்க. பாருங்கள், வடிவான உடுப்புகள் எல்லாம், சாரிகள் அப்படி நல்ல சாரீஸ் எல்லாம் விற்றவங்க. கடைகளை பாருங்கள் எப்படிண்டு. இது இப்போ நாங்கள் அங்காலம் ஒரு பக்கம்தான் உடுப்பு கடை, மற்ற பக்கம் ஒரு பக்கம் முடிச்சது மற்ற சைடுக்கு வந்தோம் சாப்பாட்டு செக்ஷனுக்கு. இப்போ நாங்கள் வந்து கொத்து ரொட்டி கடைக்கு வந்தோம். கொத்து ரொட்டிக்கு நாங்கள் முன்னுக்கு வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு தான் பிறகு காசை கொடுத்த பிறகு வெயிட் பண்ண பிறகு இந்த கொத்து ரொட்டிகளை போட்டு தருவினோம். கொத்து ரொட்டி பக்கத்தில் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை இருக்குது. கொத்து ரொட்டியும் நாங்கள் அப்பமும் வாங்கினோம் வந்து. கொத்து ரொட்டி போடுறாங்க வந்து பாருங்கள், ரெண்டு பேர்
கொத்து ரொட்டிக்கும் அப்பத்துக்கும் ஓட பண்ணிக்கிறோம், வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ரெண்டு பேர் நல்லா சுற்றி போடுறாங்க. இந்த முறை கொத்து ரொட்டி எப்படி இருந்தது? நல்லா இருக்குது.
கொத்து ரொட்டியை பாருங்க.
எங்களோட மக்களுக்கு கூட அவங்க இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்ற சாப்பாடு கொத்து ரொட்டி, கொத்து ரொட்டி, புட்டு கொத்து, கொத்து அப்படி. அதோட வந்து இந்த இடத்துல அப்பமும் விற்றாங்க. பின்னுக்கு இருந்த லேடிஸ் வந்து அப்பம் சுட்டாங்க பாருங்கள். கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து நெக்டோ, க்ரீம் சோடா, ஆரேஞ்ச் அப்படி கணக்க கூல்ட்ரிங்க்ஸுகளும் வேறையாக கொடுத்தாங்க. இது லியோ கிச்சன். லியோ கிச்சனில் நாங்கள் கொத்து ரொட்டி வாங்கினோம் வந்து.
நான் அப்பம் வாங்கியிருக்கிறோம், கொத்து ரொட்டி வாங்கியிருக்கிறோம். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒன்று விருப்பம். எனக்கு அப்பம் விருப்பம், அப்பப்பட்டி. மற்றது என் மகள் கொத்து ரொட்டி, எந்த ஃப்ரெண்ட்ஸாக்களும் கொத்து ரொட்டி. ஒவ்வொரு ஆளும் ஃப்ரெண்டிற மகள் வந்து கொட்டன் can candy கொட்டன் கேண்டி அப்படி என்று ஒவ்வொரு ஆளும் தங்களுக்கு பிரியமானதை வாங்கிட்டாண்டு பாருங்கள். இந்த ஒரு சாவடிகளையும் இப்படி என்று ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஆளும் பிஸியாக தெரிஞ்சு கொண்டு திரியிறாங்க. வந்து லேட்டாக லேட்டாக தான் ஆட்கள் கூடிக்கொண்டு போகிறாங்க. நாங்கள் போன நேரமே ஒரு எட்டு மணி, எட்டு இல்லை எட்டு அரை ஆயிட்டு போகிறோம். அந்த நேரத்துக்கு வெயில் இருக்குது. ஏர்லியாக வந்திருந்தால் அவ்வளோ வெயிலில் நாங்கள் இது செய்திருக்க வேணும். இந்த நேரம் பார்த்து வந்தபடியினால் ஒரு நாரி தப்பி கொண்டு கொண்டோம். ஏர்லியாக வந்தாங்கள்ல நல்லா வெயிலுக்குள்ளே இருந்து இது செய்திருப்பாங்க. வந்து பாருங்க எப்படி என்று சனக்கூட்டம் சனக்கூட்டங்கள் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக கதைக்கிறதும் போகிறதும் பாரதுமாக இருக்கிறார்கள். எல்லாரும் பிஸி தான் இந்த நேரத்தில். நாங்கள் ஒரு வருஷத்தில் ஒருக்காத்தானே இந்த சம்மர் வாரது, அந்த நேரம் தானே என்ஜாய் பண்ணுறது. எல்லாரையும் தமிழாக்களை காணலாம், அப்படி அப்படி இருக்கும். ஆனபடினால் எங்களை தெரிந்தவர்களை காணலாம். மற்றது நான் ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு ஒரு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைய நாள் இந்த மெடோவில் அண்ட் ஷெப்பர்ட்டில் நடக்கிற தமிழ் ஒன் ப்ரோ அந்த ப்ரோக்ராமுக்கு அதுக்கு தான் வந்திருக்கிறோம். நல்ல வெயிலாக இருக்குது. வெயிலாக இருக்கிறபடியினால ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்குது. சரியான நெருப்பு வெயில். ஆனால் உள்ளுக்கு என்ன பண்ணலாம், காரை பார்க் பண்ணி போட்டு வந்தோம், இதுக்குள்ள ஒன்றுமே செய்யலாம் இருக்கு. பாருங்கள், அதான் இந்த இந்த கூடாரங்கள் எல்லாம் பாருங்கள், எப்படி கூடாரங்கள்லாம் அமைச்சிருக்கிறாங்க. ஈவினிங் தான் ஆக்கள் ஆக்கள் வரையின உள்ளுக்கு போய் பார்ப்பது பார்க்குறதுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. இந்த வெயிலை கடந்து போயிடலாது. அந்த கூடாரங்களை பாருங்கள், எவ்வளோ கூடாரங்கள். மத்தியானம் மண்டாடியா மக்கள் ஒருத்தரும் வர இல்லை. அதுவும் தாங்க இல்லாத டெசர்ட் பாலைவன வெயில் மாதிரி இறைச்சி கொண்டு இருக்கு. இந்த வெயிலுக்குள்ள மக்களுக்கு வேற வர மாட்டேன், பின்னேரமாக தான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணும். இது மெடோவில் அண்ட் ஷெப்பர்ட். இது வந்து ரூச் ரிவர் அடுத்த ரோட். இது டீன் பார்க்கண்டு நினைக்கிறேன். எனக்கு நல்ல ஞாபகமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் இந்த ரூச் ரிவர்லாம் என்னுடைய வீடு இருந்தது. வந்து நாங்கள் மொன்றியாலிருந்து வீடு வாங்கி வந்த நேரம் இந்த ரூச் ரிவருக்குள்ள எங்களோட வீடு இருந்தது. ஆனால் இந்த வீடை நாங்கள் விற்றுட்டோம். விற்றுட்டோம், வேறு இடத்துல போய் வாங்கினோம் நாங்கள். பாருங்க, ஓ
இப்போ நான் எப்படி போவது பாருங்கள். மகளுக்கு விருப்பம் இல்லை இதால் இந்த இப்படி வெயிலுக்குள்ளே போகிறது. வந்து காரில் வந்து நிற்கிறா. பாப்பா நான் இறங்கி போகிறேன்னு எப்படி இறங்கி போகிறேன்னு சரியா டீப்பாக இருக்குது. இதுக்குள்ளால எப்படி இருக்கிற ரோட்டில் இறங்கி பாருங்க எத்தனை கார்கள் எல்லாம் போகுது. நான் உங்களுக்கு போகல. ஈவினிங் எனக்கு வசதி இருந்தால் உங்களுக்கு வந்து காட்டுவேன். மற்றபடி என்னால் ஏழாம இருக்குது இந்த வெயில் வந்து. வெயிலாண்டு நான் சர்ச்சுக்கு வந்தேன்னா சர்ச்சுக்கு வந்துட்டு இதை பார்த்துட்டு போக மாட்டோம் வந்தேன். இந்த டீன் பார்க்கில் உள்ள வீடுகளை பாருங்க. இதெல்லாம் டீன் பார்க் கடையை காட்டாட்டி ஒரு வீடுகளை காட்டு. இந்த இந்த இடத்துல எங்களுக்கு மறக்க இயலாத சம்பவம். இதுகளெல்லாம் நாங்கள் வாக் பண்ணி எல்லாம் திரிவோம். அந்த நாட்களில் ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷத்துக்கு முதல் இது வழியாக திரிவோம். எனக்கு இந்த இடத்தை நினைச்சோன்னே மிகவும் கவலையாக இருக்கு. இந்த வீடு வடிவான ஒரு வீடு, எங்களோட வீடு. அதை விற்று போட்டு இப்போ வேறு இடத்துல போயிட்டோம். பாருங்க இந்த கூடாரங்கள் எல்லாம். இந்த இடத்துக்கு போகிற மகள் வந்து காத்திருக்கிறா. அவங்களுக்கு வெயிலுக்கு ஒன்றும் செய்யலாதான். அதே மக்கள் இதெல்லாம் அவ்வளோ வசதியாக இருந்திருக்கும். நான் இந்த வீட்டில் இருந்திருந்தேன் இந்த ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் வரக்கூடியதாக இருந்திருக்கும். பக்கத்தில் நடந்தே வரலாம், வாக்கிங் டிஸ்டன்ஸ். இது வந்து ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட் அஜெக்ஸுக்கு போகிறேன்டா சும்மாவா வந்து பாருங்கள் இந்த கூடாரங்கள். இந்த கிட்ட போய் எடுக்க இதாக இருக்குது. ஈவினிங் நான் வேணுமெண்டா எடுத்து காட்டுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இது ஏனெண்டா இந்த இந்த இடைவெளியெல்லாம் மறைச்சிருக்கிறாங்க. போலீஸ்மேன் எல்லாம் இருக்கிறாங்க. என்னென்னா இதை பிளாக் பண்ணித்தான் இந்த ஃபெஸ்டிவல் நடத்த போயிடும். ஆனபடியாக க பஸ் அங்கால போக முடியாது, மெடோவிலுக்கு போகல. ரூச் ரிவரோட ஸ்டாப் பண்ண வேண்டியிருக்கு. ஓக்களே மக்களே.
பின்னுக்கு
ஆ
பின்னுக்கு
ஓகே, பிறகு தொடரட்டும். பாய்.
நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன், நீ வந்துட்டு.